தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பும் அருளும் பொழிந்தம்மை வழிநடத்துகிற தெய்வமே, இந்த காலை வேளைக்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைய நாள் வரை எம்மை நீர் படைத்து காத்து வழிநடத்தி வருகிற உம்முடைய அன்பு தயவுக்காக உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம் தெய்வமே. எங்கள் வாழ்வில் நீர் கூடவே பயணித்துக் கொண்டிருக்கிறீர். எங்கள் வாழ்வில் நீர் எல்லாமாக இருக்கிறீர். உம்முடைய பாத சுவடுகளில் எமது பாத சுவடுகளையும் நாங்களும் பதித்து பயணிக்க எம்மை அழைப்பு தருகிறவரே, தாயின் கருவறையில் நீ உருவாகும் முன்பே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொன்னவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் பெயர் வைத்து எம்மை அழைப்பவரே, எம்மை உம்முடைய கரங்களுக்குள்ளே பொறித்து வைத்திருப்பவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைய நாளிலுமோடு கூடவே இருந்தருளும். சிறப்பாக தெய்வமே, தங்களுக்காக மன்றாடும்படி கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் உமது பாதம் கொண்டு வருகிறோம். அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நீர் துணையாக இருந்து அருள் கொடுத்து வழிநடத்த மன்றாடுகிறோம். பல்வேறு சுமைகளோடு வேதனைகளோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தெய்வமே. இன்றைய நாளிலே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அவர்களுடைய தேவைகளையும் உம் பாதம் கொண்டு வருகிறோம். தெய்வமே, அவர்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்தி உம்முடைய அன்புக்குள்ளே அவர்கள் கடந்து செல்ல வரம் கொடுத்தருளும். இந்த ஜூலை மாதம் இரண்டாம் நாள் மடுகன்னையினுடைய பெருவிழா இடம்பெறுகிற இந்த நாளிலே இந்த மரியன்னை தாமே உமக்கு பரிந்துரைக்கும்படியாக உம்மை வேண்டுகிறோம். தாயே, எங்களை நீர் எவ்வாறு உம்முடைய மகனின் வழியில் இறைவனுடைய அடியவராக உம்மை மாற்றிக்கொண்டீரோ அதுபோல நாங்கள் ஒவ்வொருவரும் நம்மை மாற்றிக்கொள்ள உமக்கு கற்றுத்தாரோம். நம்மோடு கூடவே நடந்து வாரும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.